Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் ஜெயந்தி. நாம் இன்று நம் ஆதிசங்கரர் பகவத் பாதாளின் உருவம் பிறந்த கதையை தெரிந்து கொள்ளலாம். ராஜா ரவிவர்மா ராஜ குடும்ப ஓவியர். தன் வாழ்நாளில் ஆதிசங்கரர் உருவம் வரைய ஆர்வம் கொண்டிருந்தும் அவர் படைப்புகளை படித்திருந்தும் அவர் உருவத்தை அவரால் உணர முடியவில்லை. இதனால் ஒருவித தவிப்பில் தளர்ந்தபடி இருந்தார் ரவிவர்மா. ஒரு நாள் உறங்கப் போகும் முன் ஆதிசங்கர பகவத் பாதாள் குறித்து ஆழ்ந்து கவலையுடன் சிந்தித்தவாறு அன்றிரவு கண் உறங்கினார். மறுநாள் விடியற் காலை நேரத்தில் அவருக்கு ஒரு காட்சி கனவு போல் உதித்தது. அதில் ஆதிசங்கரர் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்க, அவரை சுற்றி சீடர்கள் அமர்ந்திருக்க, அவர்களுடைய உபதேசப்படி ஒரு காட்சியை தன் அநாகத சக்கரத்தில் நெஞ்சு பகுதியில் கண்டார். இந்த காட்சி விடியும் வரை ரவிவர்மா உள்ளத்தில் திரும்ப திரும்ப உதிக்க கண்டார். அன்றைய தினமே தொடங்கி ஒரு மாத காலத்துக்குள் இந்த அற்புத சித்திரத்தை வரைந்து முடித்தார். தான் உறக்கத்தில் கண்ட அதே முகம் சற்றும் பிறழாமல் தூரிகை சித்திரத்தில் பதிந்திருப்பதைக் கண்டு மகிழ்ந்து இந்த சித்திரத்தை வணங்கி நின்றார். அந்த உன்னத கலைஞனால்தான் நாம் இன்று ஆதிசங்கர பகவத் பாதாள் உருவத்தை கண்முன் நிறுத்தி பூஜிக்க முடிகின்றது. மனச்சேன லக்னம் குரு ரங்கி பத்மே ததக்கிம் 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 ததக்கிம். குருவின் கமல பாதத்தின் பக்தியில் உன் மனம் லயிக்காமல் போனால் செயல் புனைந்து புகழடைந்து பயன் என்ன, பயன் என்ன, பயன் என்ன என்று இந்த பாடல் சொல்கின்றது. இதை எழுதியவர் சாக்ஷாத் ஆதிசங்கர பகவத் பாதால்தான். இன்று ஸ்ரீ ஆதிசங்கரர் ஜெயந்தி. நம் ஆதிசங்கரர் உருவம் பிறந்த கதையை தெரிந்து கொண்டோம். இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.